அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரே விரதம் என்றால் அது சங்கடகர சதுர்த்தி விரதம் என்றுதான் இன்றைய காணொலியில் பேசப்போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். புதன்கிழமைகளில் வரும் சதுர்த்தி என்று அங்காரக சதுர்த்தி என போற்றப்படுகிறது. இன்றைய தினம் மாலையில் விநாயகப் பெருமானை வழிபடுவதால் புதன் பகவானின் அருளும் கிடைக்கும். கடன் பிரச்சனை காணாமல் போகும். ஒவ்வொரு புதன்கிழமையும் வெற்றிலை மாலை சாற்றி விநாயகரை வணங்கினால் வெற்றிகள் வீடு தேடி வரும், செல்வம் பெருகும். அங்காரக சதுர்த்தி தினமான இன்று விநாயகர் கோயிலுக்கு சென்று அவரை வணங்கி சங்கடங்கள் நீக்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. ஸ்ரீ விநாயகர் பெருமானை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபடுவது இது மிக சிறிய புண்ணியமாகும், மிக பெரும் நற்பலன்களை தரக்கூடியது. சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் மற்றும் அர்த்தம் அறை என்றால் நீக்குவது என பொருள். பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடகர சதுர்த்தி ஆகும். அதாவது கிருஷ்ணபட்சத்தில் வரும் சதுர்த்தி ஆகும். புதன்கிழமைகளில் வரும் சதுர்த்தி திதி மிக சிறப்பு வாய்ந்த சதுர்த்தி திதியாக பார்க்கப்படுகிறது. இதை மகா சங்கடகர சதுர்த்தி எனும் அழைக்கிறார்கள். முக்கியமாக பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோக பெண் துருத்திக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்க அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோர்களிடம் ஒப்படைக்க மகரியோ அதற்கு அங்காரகன் என பெயர் சூட்டி விநாயகரை பூஜித்து வரும்படி கூறினார்கள். இதில் மகிழ்ந்த விநாயகர் நவ கிரகங்களில் ஒருவராக அங்காரகனுக்கு பதவி அளித்தார். ஏழையாக உள்ள ஒருவன் மாசி தேய்பிறையில் செவ்வாயில் விரதத்தை தொடங்கி ஒரு வருடம் பூஜை செய்து வந்த பெரும் பணக்காரன் ஆவான் என்று விநாயகர் வழிபாடு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. சதுர்த்தி திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த திதியாகும். இந்த நாள் சுக்லபட்சம் வளர்பிறை திதியை வார சதுர்த்தி என்றும் கிருஷ்ணபட்சம் தேய்பிறையை சதுர்த்தி திதியும் சங்கடகர சதுர்த்தி என கூறுவார்கள். ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பிறகும் வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி ஆகும். இதனை சதுர்த்தி திதி என கூறுவார்கள். வளர்பிறை சதுர்த்தியில் வானில் சந்திரன் பார்ப்பது போல அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்களின் வாக்கு. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்த திதியாகும். இதுவே சங்கடங்களை தீர்க்கும். நமக்கு வருடம் சங்கடம் அனைத்தும் நீக்கி சௌபாக்கியம் தரவல்லது சங்கடகர சதுர்த்தி விரதம். அந்த நாள் காலையில் உபவாசம் இருந்து கணபதியை தியானிக்க வேண்டும். இரவு பூஜை முடிந்த பின் கணேச நிவேதானத்தை மட்டும் உண்டு தனிமையில் உறங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நீங்கள் மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் செவ்வாய்க்கிழமையோடு வரும் சதுர்த்தி திதியில் தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தால் எல்லா துன்பங்களும் நீங்கும், செல்வமும் கிடைக்கும்.
முக்கியமாக மாதந்தோறும் வரும் இந்த சங்கடகர சதுர்த்தியிலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரும் சங்கடகர சதுர்த்தியிலிருந்து மகா சங்கடகர சதுர்த்தி வரை உறுதியுடன் கடைபிடித்தால் எல்லா நலன்களும் பெறும். இவ்விரதத்தை கடைபிடிப்பதால் நீண்ட நாட்களாக தீராமல் உள்ள நோய் தீரும். வாழ்வில் தொடர்ந்து பல வகையான துன்பங்கள் உள்ளாகின்றவர்கள் நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும். மிக சிறப்பான கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நல்ல மட்கட்பேறு, எல்லா விதமான நன்மைகளும் அடைய முயற்சி. சனி தோஷத்திற்கு உள்ளாகிறவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் சனியின் தாக்கம் பெரும் பகுதியாக குறையும். சங்கடகர சதுர்த்தியான இன்று நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு சென்று ஆலயத்தை 11 முறை வலம் வர வேண்டும். அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்பு கர்ணம் போட்டு விநாயகரை வணங்க வேண்டும். விநாயகர் கோயிலில் நடக்கும் சங்கடகர பூஜையின் போது விநாயகரின் அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலை வணங்க வேண்டும். பின்பு விநாயகருக்கு நடக்கும் அபிஷேகங்களையும் பூஜைகளையும் கண்குளிர கண்டு வணங்கிவிட்டு வீடு திரும்பி பூஜையில் பூஜிக்கப்பட்ட சிலை அல்லது படத்தை வணங்கி பூஜையில் வைக்கப்பட்ட நைவேத்திய பிரசாதங்களை எடுத்து உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முடிக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று வீட்டுக்கு வந்ததும் ஆலங்குளம் பச்சரிசியை ஊற வைத்து அத்துடன் சேர்த்து வெள்ளத்தூளும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து பிசைந்து பசுவுக்கு கொடுக்க வேண்டும். பசு வழிபாடு செய்வது கூடுதல் நன்மை தரும். விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலை. வன்னி இலைகளால் விநாயகரை பூஜிப்பது சிறப்பான பலனை தரும். அதிலும் வன்னி மரத்தடியே உறையும் கணபதி ஆனந்தமாய் இருப்பார். நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க விரும்புவார்கள். இந்த வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினால் வேண்டியது கிடைக்கும் என்பது ஐதீகம். விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள் தோஷங்களை போக்கக்கூடியவர் விநாயகர். சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலையில் சந்திர உதய நேரத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டு பின்பு சந்திர தரிசனம் செய்தால் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.